டேய் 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 டேய், அது ஏன்பா குடிச்ச? பகவானுக்கு சுத்தமான ஜலம் இருக்க வேண்டும்.
சுத்தமா தான் இருக்குதா?
எச்சில் பண்ணிட்டு பாரு.
எச்சில நான் தூங்கி தான் குடிச்சேன், நான் கட்சிக்கிறேன் குடிச்சா.
ஆமா, அப்படிலாம் இருக்கக்கூடாது.
ஆ ஆடா கம்முனு இருங்க, தூக்கி தான் குடிச்சேன் நானு.
முதல்ல அதை கீழே ஊத்து. இல்லப்பா, பகவானுக்கு சுத்தமான ஜலம்.
எச்சுக்கு பண்ணல நானு. ஆட எச்சு பண்ணல நானு.
சொல்றது கேளுப்பா, சுத்தமான ஜலம் எடுத்துருவா.
சுத்தமான ஜலங்க.
இருந்தாலும் ஜலத்தை எடுத்து விட்டோம், அப்படியே செல்லலாம்.
ஏய் ஆமா ஏங்க ஜலம் கொண்டா போதுமா?
கருடன்
ஆ ஒன்று ஒன்று எங்கிறான்னு தேடி பார்க்கணும்.
தேடி பார்க்கலாம்.
சாமியார் தேடியா சொன்னார்.
ஆமாம், தேடி பார்க்கலாமா?
வாங்க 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 வாங்க.
ஆ, டேய் காவல், இதோ படுத்து கொண்டிருக்கிறானே.
ஐயா உறங்கலைங்க, தூங்குறாரு.
ஆ, டேய் உறங்குகிறாரா?
கிடையாதுங்க, தூங்குறாரு.
டேய் உறங்குகிறாரா?
தூங்குறாரு.
ரெண்டும் ஒண்ணுதான்டா.
ஏங்க உறங்கத்துனா உக்காந்து தூங்குது.
ஆமாம், டேய்
ஆ பத்துங்கத்துனா சரி விடு, எல்லாம் எல்லாம் ஒண்ணுதான்.
ரெண்டும் ஒண்ணுதான். பகவான் விட்ட வேலையை விட்டு உறங்கிக் கொண்டிருக்கிறார்.
மறந்து போக்குவா, கூப்பிட்டு பாருங்க, அண்ணன் கூப்பிடுங்க முதல்ல.
அண்ணா, அண்ணா கருடா, அண்ணா கருடா,
அட உக்கால ஏது வாடா,
யார மக்கள் அண்ணன் போயடா.
நீ கூப்பிடுன்ற அது போல. ஏ
அண்ணா கருடா, டேய் தண்ணீரும் மூன்று பேரை தான் பொறுப்பும்.
ஏ ஏ ஆமா,
இருந்தாலும் மூன்று முறை கூப்பிட்டு பார்த்தோம், சத்தமே தகா தூங்கி இருக்கிறார் ஒன்னும்.
ஒரு அடி அடி என்ன எங்கிருந்து வர அடி.
ஆ டேய்
எங்க இருக்கிற தம்பி?
டேய் கருடா, பகவான் விட்ட வேலையை விட்டு இதிலே படுத்து உறங்கிக்
மறந்து
தம்பி தம்பி, என் நிலைமையை பார்த்தாயாடா தம்பி?
கொண்டிருக்கிறாயே. டேய் கருடா, மரியாதையே கிடையாது உனக்கு.
இல்ல பகவான் விட்டு என்ன சொன்னாரு, என்ன தூங்கிறேன்னா?
நான் நான் உறங்கிக் கொண்டில்லை, மூர்த்தியாக சாய்ந்து விட்டு.
நீ போய் சொல்ற ஊங்கின்னு
டேய் உறங்கிக் கொண்டிருந்தாய்.
தம்பி, நடந்தது தெரியாமல் பேசாதே.
டேய் டேய் கருடா,
பகவான் அகப்பட்டவனுக்கு வேலை விட்டார். புனித நிலத்தை கொண்டு வர நானும் வந்தேன்.
போய் சொல்றாருங்க.
என் அழகினால் மலையை துளைக்க பார்த்தேன்.
டேய் டேய்
அழகானது கிழந்து மூர்த்தியாக வீழ்ந்து வந்தனடா தம்பி.
டேய்
போய் சொல்றாரு. ஏன்னா நாட்டு மக்கள், ஏன்னா நீங்க
சொல்கிறான். டேய் கருடா, அட கருடா வாடா, உனக்கு என்ன காம்பிரம் மூடா.
இல்லடா தம்பி.
அட கருடா வாடா, உனக்கு என்ன காம்பிரம் மூடா. சிங்கத்தை போல் வந்து சிகிச்சை பேசுகிறாய், சிங்கத்தை போல் வந்து சிகிச்சை பேசுகிறாய். வீரமாக வந்த நாளைக்கு வாடா, உனக்கு என்ன காம்பிரம் மூடா.
ஏய்,
டேய் கருடா,
தம்பி, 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 தம்பி,
டேய், எவ்வளவு ஆணவம்டா உனக்கு.
தம்பி, தம்பி, அண்ணன் சொல்வதை கேள்.
அண்ணன் அண்ணன் அங்க வெங்காயத்தில் இருக்கிறான்.
டேய்,
போய் சொல்ற நீ தூங்கி
தம்பி, நான் மூச்சியாக விழுந்து நடந்தது என்ன வேண்டும்?
யாரிடத்தில் போய் சொல்கிறாய்?
ஆத்திரம் அறிவுக்கு சத்ரு.
டேய்
அடால் குத்துருவா.
யார் நீயா?
அவரு தம்பி எவ்வளவு கோபத்தில் இருக்கிறாரு.
ஆத்திரம் அறிவுக்கு சத்ரு.
டேய் டேய்
கோபத்தால் புத்தி இழந்து விடாதே.
உன் டேய் உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
நான் பகவான் இட்ட வேலை செய்யலாம் என்று வந்து எனக்கு என் அழகானது கீழ்ந்து விட்டது, ரத்தமானது பெருக்கோடியது.
இந்த இந்த நத்தெல்லாம் பொறுக்கி விட்டு தூக்குமா உனக்கு?
டேய், நான் சைவண்டாடே,
போய் சொல்ற நீ விடாதுங்க, பட்டால் கொடுங்க.
டேய் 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 அத
மூச்சாகி விட்டேன். தம்பி சொல்வதை கேள்.
டேய்,
நீ சொல்றது கேட்க முடியாது.
நீ சொல்றது கேட்க முடியாது.
டேய், சண்டை கூப்பிடுறானா?
சண்டை கூப்பிடுறாரு உன்னை. ஆ
டேய் சேஷா, ஏதோ பகவான் சொன்ன வேலையை செய்ய முடியாமல் பணிந்து போனா ஏறி தலைமையில உக்கார்ற சின்ன பையன் உனக்கே இவ்வளவு கோய்ப்புனா
டேய் டேய் டேய்
இவரு
தம்மா துண்டு காணாங்குட்டி பாம்பு இது.
என்ன பண்ண போற நீ?
டேய்,
டேய்
அவரா அவர் கோபத்தில் இருக்கிறாருக்கா?
இதுக்கப்புறம் இவனை சும்மா கூடாது. அவன் கோபத்தெல்லாம் இருக்கட்டும், அவன் கூட நான் சண்டைக்கு போறேன்டா.
ஆ ஆ
நீ நானா பத்துல வர்றியா?
டேய் பாத்துல வாடா.
சரி சரி.
ஆமாடா.
பையன் முதல்ல நான் தொண்டை கீழே ஒன்றும் தொண்டை தொண்டை கொஞ்சம் கீழே வச்சுக்கியா வெளியே வர வாய்ப்பு வயசு ஆகல அவருக்கு, சின்ன பையன். பதினெட்டு வயசு மேலே தொண்டை கீழே வரும்.
டேய் என்னடா டேய்
ஏதோ நானும் மூச்சாக இருந்த நேரத்திலே ஏமா அந்த அடிக்கிறானா?
ஆ
அடிச்ச சமாந்திருனா?
டேய் அட உன்ன வாடா, உன்ன நண்பர்கள் போடா.
கம்பு ஏத்து ஒரே அடி அடிச்சு விடுங்க. அதிகம் அதிகம் கிட்டுங்க வாட்டரு.
மரியாதை உனக்கு மடையன நீ வாடா. டேய் ஆடா டேய் வாடா. டேய்
பகவானே,
சண்டை போடாதீங்க, சண்டை போடாதீங்க, சண்டை போடாதீங்க, சண்டை போடாதீங்க, சண்டை போடாதீங்க, சண்டை போடாதீங்க, சண்டை போடாதீங்க.
டேய் டேய் டேய், நானா சண்டை போடுறேன்.
ஐயா அவங்கள தான் மடிக்கு மடி.
ஏதோ இருவரும் யுத்தம் செய்கிறார்கள்.
ஆ
அவங்கள விலைக்கு வர்றாங்க.
அவங்கள தான் மடக்கி விடுற, நீ குறுக்கு வந்து
பகவானே
கருடா,
என் தம்பி செய்ய தீய செயலை பார்த்திர ஆண்டவா,
என்னப்பா நடந்தது?
ஆண்டவா, நீங்கள் சொன்ன வண்ணம் புனித ஜலத்தை கொண்டு வர காத்து வரதுக்கு பறந்தோடு சென்றேன். என் அழகினாலே மலையை தொலைக்கும் போது என் அழகானது கிழிந்து விட்டது. கிழிந்த அழகினால் நானும் மூச்சியாக சாய்ந்து விட்டேன். வந்தவன் நடந்தது என்னவென்று தெரியாமல் என்னை போட்டு அடித்து விட்டான். முதிரமானது பெருக்கிறது.
பகவானே பொய் சொல்கிறான்.
ஒரு பொறுமாயிரு.
மலை ஓனான்.
ஆதி சேடா,
அவன் அந்த மலையடி வாரத்தில் உறங்கிக் கொண்டிருந்தான்.
கொண்டிருந்தானா
ஆமாம்
போய் சொல்றா, உயிர்தார் உயிர்தார்.
அண்ணவனும் டேய் டேய், நானும் வழக்கமாக இருந்தேன், மூர்ச்சியாக இருந்தேன் என்று சொல்லுகிறான்.
ஆ
பகவானே, பொய் சொல்கிறான்.
நீ அடித்தியா இல்லையா? நீ அடித்தியா இல்லையா?
அடித்தது உண்மைதான், ஆனா அவர் தூங்கிட்டாரு.
டேய்,
அவன் தவறு செய்து விட்டான்
அண்ணவன் தவறு செய்தால் அண்ணவனை தண்டிக்கக்கூடியவன் நாங்க.
இருக்குதா?
உங்களுக்கு அந்த வேலை விடலை.
நீ என்ன வேலை விட்டு அவரு
பகவான்.
வேலைடா, வேலை இல்லைன்னா தண்டனை கொடுக்கறது நாங்க.
ஆ இல்ல, அவர் அடிச்சது உண்மைதான்.
நீங்க அடிக்கக்கூடாது. நீ அடித்ததோ தவறு. ஆகையால் இந்த கருடன் பாதத்திலே விழுந்து மன்னிப்பு கேள்.
ஆகையால் நான் விழுவதா? போங்க பகவானே.
சத்தா
உன் பாதத்தில் ஆயிரம் முறை வேண்டுமானால் விழுவேன், அவன் பாதத்தில் ஒரு முறை கூட விழ மாட்டேன்.
ஆதிசேடா, உன்னால் பாதிக்கப்பட்டவன் கருடன்.
பகவானே,
ஆகையால் சொல்லுகிறேன், மரியாதையாக சொல்லுகிறேன், கருடன் பாதத்திலே விழுந்து மன்னிப்பு கேள்.
விழ முடியாது பகவானே. நீங்கள் எத்தனை முறை எடுத்து சொன்னாலும் உங்கள் பாதத்தில் ஆயிரம் இரண்டாயிரம் முறை கூட விழுவேன், அவன் பாதத்தில் ஒரு முறை கூட விழ மாட்டேன். டேய்,
என் வார்த்தை கேட்க முடியுமா முடியாதா?
முடியாது.
எடுத்தே சக்கரம்
மூணு நேரம் வச்சுட்டு போங்க சூப்பரா. அட்டை கையில மாற்றி போதும். அட்டை கையில மாற்றி தட்டை தாண்டாங்க.
கோபாலா பரு பரு மதராஜே தம்பி இங்கு ஓட்டைய துணியாதே தம்பி. எல்லாம் தெரிந்த நீயோ இப்படி செய்யலாமோ? எல்லாம் தெரிந்த நீயோ இப்படி செய்யலாமோ? எல்லாம் தெரிந்த நீயோ இப்படி செய்யலாமோ? இருவருக்கும் பகை இருப்பதை அறிந்துமே. தம்பி கோபாலா, என்ன வேலை செய்ய துணிந்தாய்?
அண்ணா அண்ணா, கருடன் ஆனவன் நமக்காக ஜலம் எடுக்கும் நேரத்திலே அன்னுடைய அழகானது கிழிந்து மூர்ச்சியாக சாய்ந்திருக்கிறான்.
இருக்கட்டும்.
சென்ற ஆதிசேடன் அண்ணவனை அழைத்திருக்கிறான். தேகமெல்லாம் உதிரமாக பெருகிக் கொண்டிருக்கிறது. ஆதிசேடா, நீ செய்ததோ தவறு. கருடன் பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேள் என்றால் மறுத்து பேசுகிறான் என்று ஆதிசேடன்.
இந்த ஆதிசேடன் மறுத்து பேசுகிறான்.
ஆகையால் கோபத்தினால் அன்னுடைய சிரசை அறுக்க வேண்டும் என்று சக்கராயுதம் எடுத்திருக்கிறேன் அண்ணா.
சக்கர ஆயுதத்தை எப்பேற்பட்ட பிரபஞ்சத்திற்கு எடுக்கக்கூடிய ஆயுதம். இவங்க ரெண்டு பேரும் யாரு? உன்னை சுமப்பவன் ஒருவன், உன்னை படுக்க வைத்து உறக்கும் போது படுக்கையாய் இருப்பவன் ஒருவன். நம்மிடத்திலே இருக்கும் இவர்கள் மீது சக்கரத்தை எடுக்கிறாயே, இது தர்மமாகுமா?
அண்ணா, எப்போது என் வார்த்தையை அண்ணவன் மறுத்தானோ அதனால்தான் சக்கராயுதம் எடுத்திருக்கிறேன்.
சக்கரத்தினாலே ஆவியை போக்குவது தவறு. ஆவியை போக்குவதை விட்டு வாயினால் ஏதாயிரம் ஒரு சாபத்தை கொடுத்துருப்பா.
ஆதிசேடா, என்னுடைய தமையன் வார்த்தையை கேட்டு சக்கராயுதம் நடத்துகிறேன்.
பகவானே,
ஆனால் உன்னை லேசிலே விடமாட்டேன். உனக்கு ஒரு சாபம் அளிக்கப் போகிறேன்.
என்ன சாபம் பகவானே?
இந்த கருடனானவன் ஆகாயத்திலே பறந்து செல்லும் நேரத்திலே அன்னுடைய நிழல் பட்டால் அப்போதே உனக்கு மரணம்.
நேரத்தில் ஆண்டவா ஆண்டவா ஆண்டவா, அண்ணன் வார்த்தையை கேட்காமல் எனக்கு இப்படிப்பட்ட சாபத்தை
நாடி வருகின்றேன்.
ஏய்,
ஏற்பட்ட மாத்திரத்திலே அவன் மாண்டு போக வேண்டிய சாபம் கொடுத்து விட்டார்.
இவனுக்கு கருவு ஏறி போச்சு. இந்த கருடனுக்கு ஆணவம் வந்து விட்டது.
ஆமா, பல முறை
ஆதிசேஷன் பணிந்து விட்டான்.
ஆமா
இவ்வளவு பெரும் மூத்தவராக இருந்து நான் இப்பேற்பட்ட வார்த்தையை சொன்ன என்னை மதியாமல் என் தம்பி கண்ணன் ஆனவன், கண்ணா
ஆமா,
அண்ணா
அண்ணன் என்று வாராமல் என்னுடைய வார்த்தையை கேட்காமல் ஆதிசேடனுக்கு இப்பேற்பட்ட ஒரு சாபத்தை கொடுத்து அவன் ஆயுள் முடிகின்ற வரையிலோ பயந்து வாழும்படி செய்தியோ, இந்த அண்ணன் வார்த்தை எப்பொழுது மதிக்கவில்லையோ.
எப்ப மறுத்தாயோ
கண்ணா, இனிமேல் நீ எனக்கு தம்பி இல்லை, நான் உனக்கு அண்ணன் இல்லை.
தம்பிகளே. ஆமா
என் மூத்திரம் விழிக்காத போ.
ஆனா பாவிகளா, நீங்கள் இருவரும் செய்த உத்தத்தினால் என்னுடைய தமையன் தம்பிமாரே உறவையே பிரித்து விட்டீர்கள். சரியா இது?
ஆ, என்ன பண்றதுக்கு எல்லாம் தலையாயிட்டு.
ஆண்டவா, கருடனானவன் நான் ஜலம் எடுக்கும் நேரத்தில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தான். அதை கேட்டதற்கு எனக்கு பேர்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டீர்களே ஆண்டவா. செய்யலாகுமோ கோபால கண்ணா? இந்த மூட்டி செய்யலாகுமோ கோபால கண்ணா?
கோபால கண்ணா.
எப்படி
இப்படி செய்ய மனதுணிந்தாயோ கோபால கண்ணா.
போயிடுவார் வீடு போயிடுவார். டாட்டா போயிடுவார். வீடியோ.
எந்த மானம் நீ அறிந்து வந்து கருடனுக்கு வரமாது கொடுத்தாயோ. இந்த மோகினிய வடிவமோ கோபால கண்ணா. ஆண்டவா, எனக்கு பேர்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டீர்களே ஆண்டவா. பிறந்த நாள் முதற்கொண்டு தாயும் தந்தை நீங்கள் என்று உங்கள் பாதத்திலே சரணடைந்து வாழ்ந்து வந்தேன். எனக்கு பேர்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டீர்களே ஆண்டவா. அன்னை தந்தை நீ எனக்கு அடிமையோ நான் உனக்கு. அண்ணா தந்தை நீ எனக்கு அடிமையோ நான் உனக்கு. அண்டி இருந்தவனை இரண்டாகம் செய்திடலாம். அண்டி இருந்தவனை இரண்டாகம் செய்திடலாம்.
அங்கே இருந்தவாறே
ஆண்டவா, இந்த பார்வோலாகில் என்னை கண்டாலே கோபால கண்ணா
பாருலாகிலனை கண்டாலே கோபால கண்ணன்
பயந்து நாடுங்கிய ஓடுவான் கோபால கண்ணா.
பயந்து நடுங்கி ஓடிடுவாரே கண்ணா.
ஆண்டவா, நீங்கள் இப்பேற்பட்ட சாபத்தை கொடுத்தது இந்த பாமர மக்கள் அறிந்தால் கையிலே காமும் தடி எடுத்து என்னை அடிக்க வருவார்களே ஆண்டவா. பெருங்கீர்த்திகள் எல்லாம் பெருமை அறிந்து போச்சு. பெருங்கீர்த்திகள் எல்லாம் பெருமை அறிந்து காதோம் பாலராம என்னை காத்தானே உனக்காவாயா.
ஏ
பெருமாள் கல்யாணம்
இந்த மூடி செய்யலாகுமோ கோபால கண்ணா கண்ணா ஆண்டவா, உங்கள் அண்ணன் பலராமர் வார்த்தையை கேட்காமல் எனக்கு பேர்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டீர்களே.
கோபால கண்ணா
கருடன் கருடன் எப்போது மேலே பறப்பான், அவன் நிழல் எப்போது என் மீது படும் என்று பார்த்து கொண்டா இருக்க முடியும். ஆண்டவா ஆண்டவா. ஆ கோவிந்தா.
கருடர் கருடர்
அவன் தான் கல்யாணம் திருப்பி.
சண்டையிட்டதால் ஆமா
உத்தம் செய்ததினால் வேண்டாம் என்றார் என் தமையன்.
சமயன்
அன்னவனுக்கோ சாபம் அளித்தேன்.
ஆமாம்.
ஆகையால் இன்று முதற்கொண்டு உனக்கு நான் தமையன் இல்லை, எனக்கு நீ தம்பி இல்லை என்று என் மீது கோபித்து செல்லுகிறார்.
ஏ சமயன் இல்லை. ஆமாம். அவர் சென்று விட்டார்.
அன்னவர் கூட பிறந்தவன், எனக்கும் அந்த கோபம் இருக்கிறது.
ஆமாம். அது உனக்கும் அந்த ரோசம் இருக்கும்.
ஆகையால் இந்த கிருஷ்ண அவதாரத்தை இத்துடனே முடித்துக் கொண்டு திருமலை என்று சொல்லக்கூடிய திருதலத்திலே வெங்கடேச பெருமாளாக அவதாரம் எடுக்கப் போகிறேன்.
ஏ ஆமா முடித்து கொண்டு ஆமா திருசலத்திலே ஆமா
என்னை காணும் பக்தர்கள் அனைவரும் அந்த இடத்துல வந்து காணலாம்.
ஆகட்டும், அப்படியாகட்டும் சுவாமி.